லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
திருமிகு ஃபாத்திமா, ஒரு மாநில கட்சி அங்கீகாரத்தோடு களத்தை இப்பொழுது விக்கிரவாண்டி தேர்தல் களத்தையும் சந்திக்கிறீர்கள். அதே நேரத்திலே அரசியலிலே ஒரு தமிழக வெற்றி கழகத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது நீங்கள் முன்னணியிலே இல்லை முதல் படியிலே இருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் வந்து அவருக்காக காத்திருக்கிறோம். கூட்டணிக்கான ஒரு சமிக்கைகளை சமீபத்திய திரு சீமானுடைய பேச்சுகள் காட்டுகின்றனவா?
அதாவது எப்போதும் நீங்க வந்து எப்படி பார்க்கணும் இது அப்படின்னா, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரே தலைவராக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருக்கிறார். அப்போ எந்த கூட்டத்துல அவர் கிடைப்பாரு, யாரு போய் மைக்க நீட்டி கேட்கலாம் கேள்வி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இங்க ஊடகவியலாளர்களுக்கு இருக்கு. அதுக்கு எந்த ஒளிவு மறைவும் இல்லாம பதிலை வந்து சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு வந்து கேள்வி கேட்கும் போது தமிழக வெற்றி கழகம் வந்து உங்களோட சேருமா அப்படின்ற கேள்வி கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்தது. அவங்க வருவாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அதனால அவர் ஸ்டைல்லயே சொல்றேன், தம்பியோட ஸ்டைல்லயே சொல்றேன், வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே, எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் சீமான் அவர்களுக்கும் சரி, சகோதரர் விஜய் அவர்களுக்குமே சரி, இந்த அரசியல் தாண்டி ஒரு நீண்ட கால நட்பு இருக்கு. உங்களுக்கு தெரியும், அவங்க திரைத்துறையில வந்து அவங்களுக்கு நிறையவே நட்பு இருக்கு. ஒரு சில படங்கள் வந்து கதை சொல்லி மாமா அவர்களோட சேர்ந்து படம் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் அமைந்திருக்குது. அப்ப நீண்ட கால நட்பு அப்படிங்கும் போது அது ஒரு சகோதரத்துவமா நீங்க பாத்திருக்கலாம். அது இல்ல அது ஒரு அரசியல் கேள்வியா அப்படின்னா அதை பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இன்னும் காலம் அதிகமா இருக்கு அப்படிங்கறதுதான் அதுக்கு அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து தகவல்கள் நம்மளுக்கு புரிஞ்சுது. உடனடியா இப்ப ஏர்லி டிசிஷனுக்கோ ஏர்லி கன்க்ளூஷனுக்கோ வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி 13 ஆண்டுகள் தொடங்கி 8 ஆண்டுகளாக இந்த அரசியல், அதாவது தேர்தல் களத்துல தொடர்ந்து நின்றுருக்கு. 2016 தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் வந்து பொது தேர்தல்கள்ல நாம் தமிழர் கட்சி கண்டெஸ்ட் பண்ணிருக்கு. ஆழமான கொள்கைகளும் சீரிய சிந்தனைகளும் கூறிய கொள்கையிலும் கொண்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்கு. மக்களை வந்து ஒன்று திரட்டி அரசியல் படுத்தி கொண்டிருக்கு. இந்த பாதையில நம்ம ரொம்ப சீனியரா இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டியது வந்து சகோதரர் விஜய் அவர்களுடைய கட்சி அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன் இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய நீண்ட காலமா இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளே நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஒரு சில விஷயங்கள் அப்படியே எடுத்துக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நல்ல விஷயம். இன்னும் எங்க கிட்ட ஆட்சி வந்தா அது எவ்வளவு இன்னும் சிறப்பா செய்வோம் அப்படிங்கிறத வந்து மக்கள் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து அது தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறது இன்னொரு செய்தி. அதனால இது ஏர்லியா நம்ம வந்து நாங்க வந்து கூட்டணி வைப்போமா அப்படிங்கறதெல்லாம் வந்து ஏர்லியா நம்ம பேசுறது அது காலம் வரும்போது சொல்லுவோம். ஏன்னா 2026க்கு இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கு, சாலிடா இருக்கு அப்படிங்கறனால அந்த நேரத்துல அது என்ன சுச்சுவேஷனோ அதை அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கறது தான் தகவல். இப்போது எங்களுடைய முக்கியமான வேலையாக மக்களை விழிப்புணர்வு படுத்துவது, மக்களை அரசியல் படுத்துவது, இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இங்க இருக்கக்கூடிய சிக்கல்களை மக்கள் கிட்ட சொல்லி ஏற்கனவே செய்த தவறுகளை, இந்த திராவிட கட்சிகள் செய்த தவறுகளை அம்பலப்படுத்துவதை, இதை நோக்கிய பயணம் தான் எங்களுக்கு போயிட்டு இருக்கு. குறிப்பா விக்கிரவாண்டிலும் அதே தொடர்ச்சியா அதே மனநிலையில தான் நாம் தமிழர் கட்சி வாக்கு கேட்டு மக்கள் கிட்ட அணுகிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பும் நாம் தமிழர் கட்சிக்கு விக்கிரவாண்டி தொகுதியில.
சரி, 2016லேருந்து நீங்கள் தொடர்ந்து தேர்தலை தனித்து சந்திச்சுட்டு வர்றீங்க. தனித்து சந்தித்து சரியான ஒரு வாக்கு வங்கியை கணிசமாக காட்டி கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் தான் கடந்த மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவோடு பார்க்கின்ற பொழுது மாநில கட்சி அங்கீகாரத்தை பெறுகின்ற அளவிற்கு வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கீங்க. ஆனால் அது மட்டுமே வெற்றி என்று பார்க்கின்ற பொழுது சதவீதம் வெற்றியை கொடுப்பதில்லை, ஒரு அயற்சியை கொடுத்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, கூட்டணியை நோக்கி ஒரு காலத்தின் கட்டாயமாக தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்றெல்லாம் சொல்கிறாங்களே,
அதாவது ஆப்ரஹாம் லிங்கன் தான் சொன்னாரா, எனக்கு ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு 6 மணி நேரம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கத்தி, அந்த கோடாரிய கூர்மைப்படுத்துறதுக்கு 4 மணி நேரம் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த களத்தை தயார்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு மக்களை நாங்க வந்து சும்மா ஒரு சின்ன, அதாவது மாற்றம் மாற்றம் சொல்லி எக்கச்சக்கமான பேர் வந்திருப்பாங்க, பல பேர் டார்ச் லைட் எல்லாம் எடுத்து கூட உடைச்சாங்க, உங்களுக்கு தெரியும். அப்படியான மாற்றத்தை நாங்க உருவாக்கணும்னு வரல. நாங்க இங்க முழுக்க முழுக்க அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் செய்யணும்னு வந்திருக்கோம். தலைக்கீழ் மாற்றம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு களத்தை ரொம்ப சரி செய்யறதுக்கான காலம் அதிகமா இருக்கும். இந்த தமிழ் தேசியம் என்ற கருத்தியல் மேலோங்கி இங்க திராவிடம் என்கின்ற ஒரு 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 சித்தாந்தத்தை வந்து நாளடைவுல மேபி ஆரம்ப காலகட்டத்துல அதுல இருந்த பயணிச்சவர்கள், அவர்களுடைய தத்துவம், தத்துவங்கள், அவங்களுடைய எண்ணங்கள் மேபி பியூரா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நாளடைவுல அது இல்ல. இன்னைக்கு எல்லாமே வந்து தன்னலமா மாறி இருக்கு. தன்னுடைய தேவைக்காக அரசியலும் அதிகாரத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கு. இது மாதிரி மக்களை ஏமாற்றக்கூடிய சூழல் இருக்கு, ஊழல் லஞ்சம் பெருக்கெடுத்து இருக்கு. இப்படி எண்ணற்ற சிக்கல்களும் முறைகேடுகளும் இங்க வந்து சமூகத்துல புரையோடு இருக்கும்போது ஒட்டுமொத்த மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி விரும்புது. ஒரு கம்ப்ளீட் என்ன சொல்றது, டிஸ்மேண்டில் பண்ணி அதை திருப்பியும் ஒரு மறு உருவாக்கம் செய்ய வேண்டிய ஒரு தேவையும் அவசியமும் இன்னைக்கு வந்து சமூகத்துல இருக்கு அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி நன்கு உணர்ந்து அதற்கான சொல்யூஷனா ஆட்சி வரைவு என்று 300 பக்கங்களுக்கு மேல ஒரு நீர்வளம்னா
அதையெல்லாம் வெளியிட்டிருக்கீங்க. அதே நேரத்தில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வருவோம்னு சொல்றீங்கல்ல, அண்மையில் கூட இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சார களத்தில் கூட நாங்கள் களத்தில் இல்லாத பொழுது உங்களுக்கு வாக்கு சேகரித்தோம், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று முன்னாடி அவர் மேடைகளை பேசியது. இன்றைக்கு நீங்கள் களத்தில் இல்லை, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் என்று அதிமுகவை வாக்குகளை கேட்குறீங்கல்ல, அது திராவிட கட்சி தானே?
ஒரு ஃபைன் லைன் இருக்கு. இதோட புரிதல் மக்களுக்கு நீங்க ஊடகமா இருக்கக்கூடிய நீங்க தான் அதை சரியான ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்தணும். இதுல என்னன்னா, நாங்க தலைவர் பெருமக்கள் கிட்டயோ அங்க இருக்கக்கூடிய அதிக அந்த அந்த கட்சியினுடைய பிரமுகர்கள் கிட்டயோ அவங்களுடைய ஆதரவை நம்ம கேட்கல. மக்களுக்கு ஒரு வேக்யூம் இங்க இருக்கு. ஏற்கனவே வந்து இவங்களை விட்டா இவங்கதான் அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்களுக்கு இருக்கா இல்லையா? நீங்களும் ஒத்துக்குவீங்க. ரெட்டையில விட்டா சூரியனுங்கிற இந்த மனநிலை மக்களுக்கு இருக்கு. ச்சே, இவங்களை விட்டா இவங்கதான்ப்பா, இவங்களுக்கு மாற்று இவங்கதான்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அது கிடையாது. இங்க நல்லவர்கள், தூய உள்ளம் படைத்தவர்கள், இந்த சமூகத்தை உண்மையாகவே மேம்படுத்த இருக்க எண்ணத்தோட இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தை திருப்பியும் திருப்பியும் நினைவூட்டிட்டு இருக்கிறது இந்த காலத்துல 13 ஆண்டுகளாக, கடந்த 8 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி குறிப்பாக இந்த அரசியல் களத்துல அப்படின்னு சொல்றோம். அதனால நாங்க வந்து கேக்குறது இந்த மக்கள் கிட்ட, மக்கள் சிந்திச்சுட்டு இருப்பாங்க யாருக்கு வாக்கு. இப்ப அதிமுகவினுடைய வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அதிமுகவுக்கு தொடர்ச்சியா வாக்கு செலுத்துவாங்க. அப்ப அவங்க கிட்ட நம்ம வந்து தார்மீகமா நம்மளுடைய கடமையாக ஒரு உரிமையாக இந்த வாக்குகளை கேட்கிறோமே தவிர்த்து, அதே மாதிரி கடந்த காலத்துல ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜக கிட்ட அவங்களுடைய ஆதரவு கேட்ட வரலாறு எல்லாம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பலரும் வந்து அவர்களுடைய ஆதரவு கட்சிகளோட கூட்டணிக்காக அவர்களுடைய தன் தேவைக்காக லாபத்துக்காக அவங்க வந்து ஆதரவு கேட்டது இருக்கு.
சரி,
ஆனா நாம் தமிழர் கட்சி
பேசும் முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கோ. அடுத்த அடுத்த அடுத்த.